பிரியங்காவோட நரித்தந்திரத்தால் கண்ணீரோட வெளியேறின மணிமேகலை குக்கு வித் கோமாளியில் நடந்த அநியாயம் குறித்து தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர இந்த குக்கு வித் கோமாளி ஷோ தான் மன அழுத்தத்தை குறைக்கிற அளவுக்கு மக்கள் மத்தியில் பொழுதுபோக்கு நிகழ்ச்சியாக பேர் வாங்கியிருக்குது. ஆனால் இந்த வருஷம் ஆரம்பித்த சீசன் ஃபைவ் பார்த்தீங்கன்னா ஆரம்பமே ஆட்டம் கலண்டு போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுக்கு ஏற்ப தான் ஜட்ஜாக வந்த வெங்கட் பட் பார்த்தீங்கன்னா அண்ட் அவர் கூடவே ஒரு சில போட்டியாளர்களுமே இதிலிருந்து விலகிட்டாங்க. அதுக்கு காரணம் இது வரைக்குமே சீசன் ஒன்னுலேருந்து நாலு வரைக்குமே தயாரிப்பாளராக மீடியா மேஷன்ஸ் டீம் தான் தயாரிச்சுட்டு வந்தாங்க. ஆனால் இவங்களுக்கும் விஜய் டிவிக்கும் இடையில இருந்த கருத்து வேறுபாடு காரணமாக தனியாக பிரிஞ்சு இப்போ சன் டிவியோட டாப் குக்கு டூப் குக்கு அப்படிங்கிற ஷோவை நடத்திட்டு வராங்க. இந்த நிலையில தான் இப்போ விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர இந்த Cooku with Comali season five நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குற பொறுப்பு பார்த்தீங்கன்னா ரக்ஷன் அண்ட் மணிமேகலை எடுத்து பண்ணிட்டு வராங்க. இதில் போட்டியாளர்கள் அண்ட் கோமாளிகள் இந்த மாதிரி வழக்கமாக இருந்தாலும் இது வரைக்கும் இருந்த சீசனை போல இல்லை, சுவாரஸ்யமாக இல்லை அப்படிங்கிற மாதிரியாவும் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க வந்துட்டு குறைச்சிக்கிட்டாங்க. அதுக்கு காரணம் யதார்த்தத்தையும் தாண்டி பிரியங்கா அண்ட் இர்ஃபானோட அட்டகாசம் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே வந்துச்சு. அதுலேயும் பிரியங்காவுக்கு நம்மளால தான் இந்த விஜய் டிவி சேனலே இருக்குது, நாம தான் இங்கே பெருசெல்லாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுக்கு ஏற்ப ஓவராக ஆட்டம் போட்டாங்க. அதனால் மணிமேகலை தொகுத்து வழங்குற விஷயத்துல கூட மூக்க நுழைச்சி பல இடங்கள்ல ஒரு தொகுப்பாளனியாக அவங்களுடைய அடாவடித்தனத்தை காமிச்சாங்க. இதனால பாதிக்கப்பட்ட மணிமேகலை பலமுறை இந்த Cooku with Comali season five நிகழ்ச்சியை தயாரித்து வழங்குற டீம் கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அவங்களுடைய தரப்புல இருந்து எந்தவித பதிலுமே சரியாக கிடைக்காததுனால டைரக்டாகவே பிரியங்கா கிட்ட போயிட்டு, நீங்கள் இப்போ ஒரு போட்டியாளராக வந்திருக்கிறீங்க, உங்களோட வேலையை மட்டும் சரியாக தொகுப்பாளனியான என்னோட விஷயத்தில் நீங்கள் தலையிட வேண்டாம், இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் நான் தான் இதை தொகுத்து வழங்குறேன், அதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இது எதையுமே காதில் வாங்கிக்காத பிரியங்கா, எனக்கு உன்னை விட அனுபவம் ஜாஸ்தி, எனக்கு எல்லாமே தெரியும், என்ன மீறி எதுவும் நடக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு தெனாவட்டோட தொடர்ந்து மணிமேகலைக்கு குடைச்சல் கொடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. இதனால் ஒரு கட்டத்துக்கு மேலே பொறுத்து கொள்ள முடியாத மணிமேகலை பொங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது செமிஃபைனல் நிகழ்ச்சி நடக்கும்போது மணிமேகலை பேசும்போது அதில் பிரியங்கா தேவையில்லாமல் பேசி மணிமேகலையினுடைய சுயமரியாதையை பங்கப்படுத்திட்டாங்க. இதனால் ஆத்திரப்பட்ட மணிமேகலை பாதியிலேயே இந்த நிகழ்ச்சியை விட்டு வெளியேறிட்டாங்க. அதுக்கப்புறமா மணிமேகலை தொடர்ந்து இந்த ஷோவை நடத்தினா என்னால் முடியாது, நான் இதிலிருந்து விலகிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா பிரியங்கா செஞ்ச விஷயங்களை சேனல் கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் சேனல் தரப்புல இருந்தும் சரி பிரியங்காவும் சொன்னது என்ன அப்படின்னா, கிடைச்ச வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டு போனால் அடுத்த வாய்ப்புகள் எதுவும் கிடைக்காது, அத்தோட இதனால் உங்களுடைய கெரியருமே பாதிக்கப்படுறதுக்கு ரொம்ப பெரிய சந்தர்ப்பமாக அது அமைஞ்சிரும், அதோட பிரியங்கா உங்களை விடவும் அனுபவசாலி, அதனால் அவங்கள கொஞ்சம் பொறுத்துக்கொள்ள தான் நீங்கள் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதை கேட்ட மணிமேகலை, அது என்னால் முடியாது, எனக்கு சுயமரியாதை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம், அதை விட்டுட்டு பணத்துக்காகவும் புகழுக்காகவும் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை நான் நடத்திட்டு வந்தேன் அப்படின்னா சாப்பிட்ற சாப்பாடு கூட நிம்மதியாக எனக்கு ஜீரணம் ஆகாது இந்த மாதிரியாக சொல்லி கண்ணீரோட இந்த குக்கு வித் கோமாளி ஷோவை விட்டு வெளியேறி இருக்கிறாங்க. எதனால் மணிமேகலை பாதியிலேயே காணோம் அப்படிங்கிற மாதிரி மக்கள் தொடர்ந்து கேள்வி கேட்டுட்டு வந்த நிலையில Manimegalai இப்போ இதுக்கு விளக்கம் சொல்கிற விதமாக அவங்களுடைய யூடியூப் சேனலில் தெள்ள தெளிவாக பதில் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது என்னுடைய வேலையை தடுத்து நான் தான் இங்கே பெரிய ஆள், நான் சொல்கிறத கேட்டு எல்லாரும் நடக்கணும், எனக்கு மரியாதையும் மதிப்பையும் கொடுக்க தான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரியா ஆணவத்தோட திரியிற பெண் தொகுப்பாளிக்கு நான் என்றைக்குமே அடிபணிய மாட்டேன். அவங்க வேலை எதுவோ அதை மட்டும்தான் அவங்க செஞ்சுருக்கணும். அதை விட்டுட்டு என்னோட விஷயத்தில் தேவையில்லாமல் தலையிட்டு என்னோட சுய கௌரவத்துக்கு இடைஞ்சல் கொடுத்தா தொடர்ந்து அங்கே என்னால் வேலை பார்க்க முடியலை. அதனால் நான் அந்த நிகழ்ச்சியை விட்டே வெளியேறிட்டேன். இனிமேலும் குக்கு வித் கோமாளி ஷோவை நான் தொகுத்து வழங்க மாட்டேன். இது வரைக்கும் சீசன் ஒன்னிலிருந்து நாலு வரைக்குமே பணியாற்றின தயாரிப்பாளர் நிறுவனத்துக்கு ரொம்ப பெரிய சல்யூட். அவங்க இருக்க போய் தான் என்னால் என்னுடைய கெரியரை உயர்த்திக்க முடிஞ்சுது. அந் எந்த அளவுக்கு ஒரு தயாரிப்பு நிறுவனம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு அவங்க மட்டுமே உதாரணம். என்ன இந்த நிலைமைக்கு ஆளாக்குன ரசிகர்களுக்கு மிகப்பெரிய நன்றி. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு எனக்கு வேணும் இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் மணிமேகலை அண்டு பிரியங்காவுக்கு இடையில நடந்த அந்த வாக்குவாதம் காரணமாக தான் இப்போ ஒரு மிகப்பெரிய அநியாயமே நடந்திருக்குது. இந்த பிரியங்காவுக்கு எல்லா நிகழ்ச்சியையுமே நரித்தந்திரத்தை யூஸ் பண்ணி ஒவ்வொருத்தவங்களுடைய கெரியரையுமே காலி பண்ணுறதே வேலையாயிடுச்சு. அப்படிதான் பிரியங்கா வந்ததுக்கு அப்புறமா தான் விஜய் பாவனா, டிடி, ஜாக்குலின் அண்ட் ஒரு சில தொகுப்பாளினிகள் பார்த்தீங்கன்னா இருக்கிற இடம் தெரியாமலேயே போயிட்டாங்க. இந்த பிரியங்காவுக்கு என்னமோ மனசில் நம்ம தான் இந்த விஜய் டிவியே நம்மளால தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நினைப்பு இருக்குது. ஸோ அதனால தான் மற்றவங்களை காலி பண்ணிட்டு வராங்க அப்படிங்கிற மாதிரியா இப்போது மக்கள் பார்த்தீங்கன்னா பிரியங்கா மேலே அவங்களுடைய கோவத்தை வந்துட்டு பயங்கரமாக காமிச்சிட்டு வராங்க. ஸோ எனிவே கண்டிப்பாக குக் வித் கோமாளி ஷோவை நிறைய பேர் தொடர்ந்து பார்ப்பீங்க. ஸோ பிரியங்காவினுடைய அட்ரோசிட்டிஸ் உங்களுக்கு எந்த மாதிரி தெரியுது, நார்மலாக இருக்கா இல்லை ஓவர் ஆட்டிடியூட் காமிக்கிறாங்களா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.